ஆண்டவர் இரட்சகருமான இயேசுவின் நாமத்துக்கே மகிமை உண்டாவதாக. இந்த காலை ஜெபத்துக்கு வந்திருக்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் தேவன் நிச்சயமாய் ஆசீர்வதிப்பாராகட்டும். விலைக்கிரயம் செலுத்தி தேவ சமூகத்தில் அமர்ந்திருக்கிற ஒரு நொடி போது கூட அது என்றைக்குமே வீணாக போகாது. ஏதோ ரீதியில் கர்த்தர் ஆவியானவர் சில காரியங்களை நமக்குள்ளே ஸ்டோர் பண்ணிட்டு இருப்பார். பஞ்சமான நேரத்திலையும் கர்த்தர் அதை நிச்சயமாக நமக்குள்ளே வெளிப்படுத்துவார். இந்த நாட்களில் ஆவியானவர் சில காலங்களாக என்னோடு கூட சில க ஒரு காரியத்தை நான் அதிகமாக ஆண்டவர் என்னோடு கூட பேசிகிட்டு இருக்கிற ஒரு காரியம், காலையில் ஜெபித்து கொண்டிருக்கிற போது ஆவியானவர் அந்த வசனத்தை உங்கள் மத்தியில் வைக்கும்படியாக என்னை பாரப்படுத்தினதுனால உங்கள் மத்தியில் நான் அந்த வார்த்தையை வைக்க நான் விரும்புகிறேன். யோவான் பதினஞ்சாம் அதிகாரம் அதனுடைய ஒன்பதாவது வசனம் நமக்கு தெரிஞ்ச ஒரு வார்த்தை தான். யோவான் பதினஞ்சு ஒன்பது, பிதா என்னில் அன்பாயிருக்கிற போல நானும் உங்களில் அன்பாயிருக்கிறேன். அடுத்த வார்த்தை வர சொல்லுது, என்னுடைய அன்பில் என்னுடைய அன்பிலே நிலைத்திருங்கள், என்னுடைய அன்பிலே நிலைத்திருங்கள். அப்படி கண்களை மூடி ஒரு வார்த்தை, தகப்பனே என்னோடு கூட நீர் பேசுவீராக. ஆவியானவர் இந்த காலை வேளையில எங்களுக்கு புரோஜனமானதை இந்த நேரத்தில் நீர் எங்களுக்கு போதிப்பீராக. மாம்சமான வார்த்தைகள் வெளிப்படாதபடிக்கு ஆவியானோட பாரம் எங்கள் மத்தியில் வெளிப்படட்டும். உங்களுடைய ஏக்கம் இந்த மத்தியில் எங்கள் மத்தியில் இந்த ஜூம் மீட்டிங்கில் வெளிப்படுவதாக ராஜா. எங்கள் கூட நீர் பேசுவீராக. உன்னுண்மையில் எப்படி அன்பு கூற கர்த்தருடைய ஆவியானவர் எங்களுக்கு கற்றுத்தாங்க. புரோஜனமாக உனக்கு போதித்து உன்னை நடத்துகிற கர்த்தர் நானேன்னு சொல்லியிருக்கிறீங்க ராஜா. நீர் எங்களை நடத்துங்க. கர்த்தரை ஒப்பு கொடுக்குறோம். ஜனங்கள் இருதயங்களை வார்த்தைக்கு நேராக திருப்பி முற்றிலுமாக தகப்பனை சிறைப்படுத்துகிறோம். எல்லாம் கர்த்தரை ஒப்பு கொடுக்குறோம். இயேசு நாமத்தை ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். அந்த வார்த்தை வா இப்படி சொல்லுது, என்னுடைய அன்பிலே நீங்க நிலைச்சு நில்லுங்க. எந்த ஒரு காரியமே, ஒரு காரியத்தை உலக பிரமாணமே ஒரு காரியம் நம்ம நிலைச்சு நிற்க முடியலைன்னா அது நிச்சயமா வெற்றி அடைய முடியாது. அதான் ஆண்டவர் இந்த வார்த்தையை ஆவியானவங்க எழுதும்போது சொல்றாரு, என் அன்பிலே நீங்க நிலைச்சு நில்லுங்க. அவருக்குரிய அன்பில இன்னைக்கு நம்மளால ஏன் நிலைச்சு நிற்க முடியாது? சில காரியத்தை பே வார்த்தை தியானிப்போம். ஆனா வசனம் இவ்வாறு சொல்லுது, உங்கள் அன்பு மாயமற்றதா இருப்பதாக. உங்க அன்பு உண்மையானதா இருக்கட்டும். அது பொய் அன்பாய் அல்ல, அது மாயமற்றதாய் அல்ல, அது உண்மையாய் இருக்கட்டும். அது அது மாயமாய் இருக்க வேண்டாம், அது உண்மையா இருக்கட்டும். இதே இது நீங்க ரெண்டு கொரிந்தியர் ஆறு ஆறு வ- வசனம் சொல்லுவோம், கற்பிலும் அறிவிலும் நீடிய சாந்தத்திலும் தயவிலும் பரிசுத்த ஆவிலும் மாயமற்ற அன்பிலும். ஏன் ஆவியானவர் இங்க இந்த வசனத்தை அழகா அடிக்கடி எழுதி வச்சுக்கிறாருன்னா, நமக்குள்ள இன்னைக்கு அநேக நேரத்துல தேவனுக்குள்ள இருக்கிற அன்பு அது மாயமா இருக்குது. சில நேரத்துல சில சில பேர் சில பேருக்குள்ள இன்னைக்கு அநேக நேரத்துல நம்ம அன்பு உண்மையான அன்பு இல்லை. ஒருவேளை நம்ம நினைப்போம், நம்ம ஜெபிக்கிறதுனால அதுதான் உண்மையான அன்பு, கர்த்தரை தேடுகிறதுனால அதுதான் உண்மையான அன்பு நம்ம நினைச்சிட்டு இருக்கிறோம். ஆனா ஏதோ ஒரு ரீதியில நமக்குள்ள தவறான ஒரு வேர் நமக்குள்ள வளர்ந்து கொண்டு இருக்கிறது.
இந்த அன்பு நமக்குள்ள சரியான நேரத்துல கர்த்தர் கூட உண்மையான அன்பை நம்மளால செலுத்த முடியல. ஏன் அதிகமா நம்மளால ஜெபத்துல நிலைச்சு நிக்க முடியல? ஏன் அவரை அவரை தேடுவதிலையும் அவர் கூட அதிகமா பிரயாணிக்கிறதுலையும் நம்மளால நிலைச்சு நிக்க முடியாத ஒரு காரணம் என்னன்னா, முத அன்பு சில நேரத்துல மாயமா தோன்றுது. அவருடைய அன்பு, நம்ம அன்பு, நம்ம அவர் மேல வைக்கிற அன்பு அது சில நேரத்துல மாயமா இருக்குது. சில நேரத்துல அவரை ஏமாற்றுகிற ஒரு காரியமா இருக்குது. இந்த வார்த்தையை தியானிச்சுட்டு இருக்கிற போது ஆண்டவர் ஒரு உதாரணத்தை ஒரு சில சில நபர்களை கர்த்தருடைய ஆவியானவர் எனக்கு காட்டின சில காரியங்களை உங்களுக்கு மத்தியில வைக்க நான் விரும்புகிறேன். நமக்கு நல்லாவே தெரியும், மத்தேயு இருபத்தி ஆறாம் அதிகாரம் அவருடைய ஏழாவது வசனத்துல ஒரு ஸ்திரீ விலையேற பெற்ற பரிமூல தைலத்தை பரிமள தைலத்தை தைலம் உள்ள வெண்கல கற்கள் பரிமளத்தை கொண்டு வந்து அவர் போஜன பந்தியில் இருக்கும்போது அந்த தைலத்தை அவர் சிரசின் மேல் ஊற்றினார். நினைச்சு பாருங்க, நமக்கு நல்லாவே தெரியும், இந்த தைலம் கிட்டத்தட்ட ஆஹ் பல ரூபா பல பல ஒரு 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 விலையேற பெற்றதா இருக்குது இந்த பரிமள தைலம். அங்க இருக்கிற அநேகர் சொன்னாங்க, என்ன இவ பாதத்துல கொண்டு போய் ஊற்றுகிறாளே, இத இத இயேசுவின் இது இது எவ்வளவு விலையேற பெற்றது, எத்தனை பேருக்கு உதவலாமே அப்படின்னு சொல்லி பேசும்போது நினைச்சு பாருங்க, அந்த ஸ்திரீ விலையேற பெற்ற ஒரு தைலத்தை இயேசுவின் பாதத்துல கொண்டு வந்து ஊற்றுகிறாள். இன்னைக்கு அநேக நேரத்துல விலையேற பெற்ற ஒரு காரியத்தை நம்ம நேரத்தை நம்ம தேவ சமூகத்துல ஊற்றுறோமா அப்படிங்கிறத பார்க்கும்போது சில நேரத்துல சந்தேகம் தான். என்னன்னா, அநேக நேரத்துல இயேசுவு கிட்டேருந்து ஏதாகிலும் நாம் பெற்றுக்கொள்ளணும், அவர் சமூகத்துக்கு அவர் பாதத்துக்கு போகிறேன்னு தவிர, நான் என் கரத்துக்குள்ள நான் அவருக்கு அவர்கிட்ட நம்ம எதை கொண்டு போகிறோம்? இவள் இந்த ஸ்திரீ நல்லா பாருங்க, அவ தன் கரத்துக்கு தன் க தன்னுடைய கரத்துக்குள்ள கொண்டு போனது மிக விலையேற பெற்றது. அது மிகவும் விலையேற பெற்றது. அது இந்த உலகத்திலே விலை மதிப்பு மதிப்புக்குரியத்தக்கது. இயேசுவின் பா பார்வையில, மனுஷன் பார்வையிலும் விலையேற பெற்றதா இருந்துச்சு. அவங்க சொன்னாங்க ஒரு வார்த்தை, நீ என்ன இயேசுவின் பாதத்துல கொண்டு போய் ஊற்றுகிறாள் என்று. அவள் இயேசு கிட்ட இருந்து ஏதாவது பெற்று கொண்டு போகலாம் என்று நினைக்காம இயேசுவுக்கிட்ட ஏதாவது கொடுக்கணும்னு விரும்புகிறான். ஒரு காரியத்தை நீங்க நல்லா ஒரு வசனத்தை யோவான் ஆறாம் அதிகாரம் அதை இருபத்தி ஆறாம் வசனத்துக்கு பார்க்கும்போது தெரியும். இயேசு கிறிஸ்து ஒரு வார்த்தை அங்க சொல்லுவாரு, நீங்க அற்புதத்தை கண்டதுனால அல்ல, அப்பத்துக்காகவே என்னை தேடி வருகிறீங்க. அப்பம் புசித்து திருப்தி அடைஞ்சதுனால என்னை நீங்க தேடி வர்றீங்க. சில நபர்கள் அப்பத்துக்காக இயேசுவின் கிட்ட போகிறாங்க. இதே இது நீங்க மற்ற ஜனங்களை பார்க்கும்போது தெரியும், இயேசுவுக்கிட்ட இருந்து ஏதாகிலும் பெற்றுக்கொள்ளலாம், விடுதலை பெற்றுக்கொள்ளலாம், கண்கள் பார்வடையும், வியாதி சுகமடையும் சொல்லி சில நபர்கள் போகிறாங்க. இன்னைக்கு இங்க மூணு நபரை உங்க முன்ன கர்த்தர் நிறுத்துகிறாரு. சில பேர் அப்பத்துக்காக இயேசு கிட்ட போகிறாங்க, தேவைக்காக மாத்திரம்.
சில நபர்கள் இயேசுவுக்கிட்ட ஏதாகிலும் போனா விடுதலை கிடைக்குமான்னு இயேசுக்கிட்ட போகிறாங்க. மூணாவது ஒரு நபர் ஸ்திரீ போகிறா இயேசுக்கிட்ட, தன்னை இடத்தில் இருந்தவைய கர்த்தர் தேவ சமூகத்துல அவ ஊற்றுகிறா. அவ இயேசுவின் பாதத்துக்குள்ள ஊற்றுகிறா விலையேற பெற்ற ஒரு காரியத்தை. இன்னைக்கு நம்ம அன்பு அது மாயமா இல்லைன்னா நம்ம சில காரியத்தை இயேசுக்கிட்ட நம்ம கொண்டு போவோம். இன்னைக்கு ஒரு முறை ரெண்டு முறை ஓகே தான், இயேசுக்கிட்ட ஒரு நம்மளுடைய விசுவாசத்தை வர்க்கி வர்த்திக்க பண்ணுவதற்காக முத முறை நம்ம இயேசுக்கிட்ட போகும்போது ஆண்டவர் நம்ம கிட்ட சில காரியத்தை நமக்கு அற்புதத்தையும் சுகத்தையும் விடுதலையும் அப்பத்தையும் நமக்கு தந்திருப்பாரு. ஆனா ரெண்டாவது முறையும் மூன்றாவது முறையும் நான் திருப்பி திருப்பி ஏதோ ஒரு காரியத்தை நான் இயேசுக்கிட்ட இருந்து பெற்றுக்கொள்ளணும்னு போகிறேன்னா அது நிச்சயமா எனக்குள்ள அன்பு இல்லை. நான் அப்பத்தை புசித்து திருப்தி அடைஞ்சதுனால அவரை தேடுகிறேன், எனக்குள்ள இருக்கிற அன்பு அல்ல. இன்னைக்கு இன்னைக்கு இயேசு எனக்கு வியாதியை சுகமாக்குனதுனால இன்னொரு நாள் ஏதோ ஒரு வியாதி வரும்போது நான் இயேசுவை தேடி போகிறேன்னா அது அன்பு அல்ல. ஜெபத்துக்கு வித்தியாசம் இருக்குது. நான் எப்போதும் தேவன்கிட்ட போய் ஏதோ தேவைக்காக மாத்திரம் அவரை போகிறேன்னா அது அன்பு அல்ல. அது உன் நம்மளே நம்ம சில நேரத்துல ஏமாற்றிட்டு இருக்கிறோம். ஓ, நான் ஜெபிக்க போகிறதுனால நான் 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 வந்து அவர்கிட்ட அன்பு செலுத்துறேன்னு அல்ல. தேவைக்காக நான் என்னுடைய நோக்கம் என்னது, என்னோட இன்டென்ஷன் என்னது, என்னுடைய நோக்கம் எப்படி இருக்குது, தேவனை தேவன்கிட்ட ஏதாகிலும் கொடுக்கணும்னு நான் விரும்புகிறேனா, இல்லாகிலில் தேவன் கிட்ட இருந்து ஏதாவது பெற்றுக்கொள்ளணும்னு நான் நினைக்கிறேனா? இயேசுக்கிட்டே இந்த அந்த அன்பை குறித்து நீங்க பார்க்கணும்னா எந்த ஆஹ் எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாத ஒரு அன்பு தான் அவர் அன்பு. நல்லா பாருங்க, பிதாவானவர் தன் ஒரே பேரான குமாரனை நமக்கு கொடுத்து, அதாவது அந்த வசனம் கூட அழகா இன்னொரு வார்த்தை சொல்லும், நான் பாவியாக இருக்கையிலே கிறிஸ்து நம்மில் அன்பு கூர்ந்தார், கிறிஸ்து நமக்காக பலியானார். எப்போ? நான் நல்லவனா இருந்ததுனால இரு இருக்கும்போது அல்ல, நான் பாவியா இருக்கும்போது, நான் நான் தவறு செய்யும் போதே, என்கிட்ட எந்த நன்மையும் செய் நான் எதுவுமே அவருக்கு கொடுக்க முடியாத போதிலும் அவர் எனக்கு கொடுத்தார் என்றால் அதுதான் உண்மையான அன்பு. இன்னைக்கு இயேசுவை சந்திக்கும் போது, தேவ சமூகத்தில் அமரும் போது, ஞாயிற்றுக்கிழமை திருச்சபைக்கு போகும்போது, வேதத்தை திறக்கும் போது, நான் ஏதோ ஒரு காரியத்தை இயேசுவுக்கிடத்திலிருந்து நான் பெற்றுக்கொள்ளணும்னு நினைக்கிறேனே தவிர இயேசுவுக்கு நான் ஏதாகிலும் கொடுக்க நான் விரும்பல. இன்னைக்கு உதாரணத்துக்கு ஏதோ ஒரு பெரிய நபரை நம்ம பார்க்கும்போது, நீங்க நிறைய நல்ல சீஃப் மினிஸ்டர் யாரையா விசிட் பண்ணும்போது, நீங்க நீங்க அடிக்கடி டிவியில பார்க்கும்போது அவங்க அவங்க போய் ஃபர்ஸ்ட் அவங்க கொடுக்கறது என்ன தெரியுமா? ஏதோ ஒரு பொக்கேவோ ஏதோ ஒரு காரியம், ஒரு கிஃப்டோ ஏதோ ஒரு காரியத்தை கொடுப்பாங்க. அவங்க அன்பை ஏதோ ஒண்ணு கொடுத்து அவங்க வெளிப்படுத்துறாங்க. தன்னிடத்தில் இருக்கிற ஒரு அன்பு அன்பை ஒரு கொடுத்து அவங்க வெளிப்படுத்துறாங்க. இன்னைக்கு அன்பு நமக்குள்ள இருக்குமே ஆனால் நம்ம தேவனுக்கு ஏதாகிலும் நம்ம கொடுப்போம். இன்னைக்கு இந்த மூணு நபரை குறிச்சு நம்ம பார்க்கும்போது பாருங்க, சில பேர் அப்பத்துக்காக போகிறாங்க இயேசுவை தேடி. இன்னொரு கூட்டம் இயேசுவுக்கிட்ட ஏதாகிலும் விடுதலை பெற்றுக்கொள்ளலாம் என்கின்று போனாங்க. ஆனா அந்த மூணா ஸ்திரீ மட்டும்தான் இயேசுவுக்கிட்ட தன்னிடத்தில் இருந்த விலையேற பெற்ற தைலத்தை தேவ சமூகத்துல அவர் பாதத்துல ஊற்றினா. இன்னைக்கு அவர் சமூகத்துக்கு நான் போகும்போது என் கரத்துக்குள்ள நான் ஏதோ ஜெப குறிப்பு கொண்டு போகிறேன்னா, இல்ல நீங்க போதும் நம்ம நினைக்கிறோமா? இன்னைக்கு தேவ சமூகத்துக்கு போகும்போது எனக்கு என் வாழ்க்கையில இது நடக்கும்னு நினைச்சிட்டு நம்ம சில நேரத்துல ஜெப குறிப்போடு போகிறதுனாலதான் என்னால அவர் அன்புக்குள்ள மூழ்க முடியல. இன்னைக்கு நல்லா பாருங்க, ஏதோ ஒரு காரியத்தை அவர் சமூகத்துல ஒரு ஐந்து ஜெப குறிப்போடு போயிட்டேம்னா என் ஜெபம் அந்த ஐந்து நிமிஷம் ஜெபத்தோட முடிஞ்சிரும். ஜெப குறிப்பு முடியும் போது அது முடிஞ்சிரும். ஆனா எனக்குள்ள அந்த ஜெப குறிப்பை நான் தூர வச்சுட்டு தேவ சமூகத்துல அமர்ந்து இருந்து அவர் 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 அவரை தேடி போவேன்னா, அவர் அன்பை தேடி போவேன்னா, நீங்க ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் ஆனாலும் உங்க ஜெபத்தை விட்டு உங்களால எந்திரிக்க முடியாது. இன்னைக்கு பல நேரத்துல ஏன் தெரியுமா நம்மளால ஒரு ஒரு ஜெபத்து நம்மளால ஏன் ஜெபத்துல அதிகமா நிலைச்சு நிக்க முடியலைன்னா, ஏன் நம்மளால அதிக நேரம் ஜெபிக்க முடியாத ஒரு காரணம், நம்ம போகும்போது சில ஜெப குறிப்போட போகிறோம், சில தேவையோட போகிறோம். ஆனா நீங்க அன்பின் நிமித்தம் தேவ சமூகத்துல அமர்ந்து இருப்பீங்கன்னா உங்களால மணிக்கணக்கில் ஜெபிக்க முடியும், உங்களால எந்திரிக்க முடியாது. நல்லா பாருங்க, ஏதோ ஒரு நபரை நீங்க சந்திக்கும் போது அவங்கள அவங்க கிட்ட ஏதோ தேவைக்காக போகும்போது அந்த தேவையை மட்டும் சொல்லிட்டு நீங்க போயிருவீங்க. ஆனா உங்களுக்கு ரொம்ப அந்த நபரை பிடிக்கும்னா நினைச்சு பாருங்க, வருஷம் காலம் ஏற்கனவே நீங்க பேசின காரியத்தையும் திருப்பி நீங்க பேசுவீங்க. இதுக்கு முன்னாடி ஏற்கனவே சந்திச்சிருப்பீங்க உங்க நண்பரை. ஆனாலும் ஸ்கூல் நீ நல்லா பாருங்க, ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸை பார்ப்போம், படிக்கும்போது என்ன நடந்துச்சு ஏற்கனவே ஒரு வாட்டி பேசியிருப்போம். ஆனாலும் திருப்பி அந்த காரியத்தை நம்ம பேசுறோம்னா காரணம் அன்பு. அந்த அன்பு நமக்குள்ள இருக்கும்னா சில பேர் சொல்லுவாங்க, வாப்பா நேரம் ஆகுதுன்னு சொன்னாலும் நம்ம பேசிக்கிட்டே இருப்போம். காரணம் எனக்கும் அவங்களுக்குள்ள இருக்கிற ஒரு அன்பு அது ஸ்ட்ராங்கான ஒரு பாண்டா இருக்கிறதுனால தான் நான் அதை நிலைச்சு நிக்கிறேன். இன்னைக்கு நமக்குள்ள அன்பு இல்லாம தேவைக்காக இயேசுவை தேடுறோம். நல்லா பாருங்க, லூக்கா பத்தொன்பதாம் அதிகாரத்துல அன்னைக்கு ஒர்ஷிப்ல ஆவியானவர் பேசுன ஒரு காரியம், ஏ சகையை குறிச்சு நமக்கு தெரியும். சகையுக்கு ஒரு வார்த்தை அழகா சொல்றாங்க, குள்ள சகேயு, அவன் வள அவன் அவன் வளர்த்தியில குறைவுபட்டவன், அவன் அவன் வளர்ச்சியில ஒரு குறைவு உள்ளவன் அப்படின்னு நம்ம சொல்றோம். நல்லா பாருங்க, அங்க சகேயு அந்த வார்த்தை சொல்லும்போது கூட்டம் அதிகமா இருந்ததுனால இயேசுவை பார்க்க அவன் வகை தேடினான். இயேசுவை எப்படியாவது பார்க்கணும்னு நினைச்சார். அவருக்குள்ள ஒரு ஆசை, இயேசுவை குறித்து கேள்விப்பட்டிருக்கிறாரு. ஆனா அந்த இயேசு எப்படி இருப்பாரு, இந்த இயேசு எப்படி அன்புள்ளவர், இந்த இயேசு எப்படி பாசமா இருப்பாரு, அவர் இரக்கம் என்னன்னு இவன் தேடும்படி வகை தேடுறதுனால இவர் காட்டுத்தி மரத்துக்குள்ள ஏறினார். ஆனா நல்லா பாருங்க, சுத்தில இருக்கிற கூட்டம் எதற்காக வந்திருப்பாங்க? இங்க அவங்க வந்திருக்க அநேகர் இருப்பாங்க, வியாதி சுகமாகணும், நோய் போகணும், தன் பிள்ளை உயிரடையணும், பலர் பல தேவையோட இயேசு கிட்ட போகனாங்க. நீங்க நீங்க இந்த வேதத்துல இன்னும் பார்க்கும்போது சில காரியம் தெரியும். இயேசு அற்புதம் செய்கிறான்னு தெரிஞ்ச உடனே கூட்ட கூட்டமான ஜனங்கள் அவரை தேடி வந்தாங்க.
அவரை ஏதோ ஒரு காரியம் விடுதலை பெறுவதற்காக மட்டும் தேடி வந்தாங்க. ஆனா இந்த சகேயுக்கு ஒரு குறை இருந்துச்சு, அவன் வளர்த்தில குறை. நினைச்சு பாருங்க, சகேயு போகும்போது ஜெப குறிப்போட போயிருக்கலாம். இயேசுவால அவரை உயிரடைய முடியும்னா தன்னை வளர்த்தி அடைய செஞ்சிருக்கலாம்னு அவர் ஒரு ஜெப குறிப்பை கையில தூக்கிட்டு போயிருக்கலாம் இயேசுவை சந்திக்கும் போது. ஆனா அந்த வார்த்தை சொல்றது, இயேசு எப்படிப்பட்டவரோன்னு என்று அவன் பார்க்கும்படி வகை தேடினான். இயேசு எப்படிப்பட்டவராய் இருப்பார்? ஏ நம்ம ஜெபத்துக்கு போகும்போது நம்ம நம்ம போகும்போது எப்படி போகிறோம்? ஏதோ ஒரு குறைய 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 நம்ம தேவ சமூகத்துல வைக்கிறோமா? இல்லைன்னா அவர் எப்படிப்பட்டவர், அவர் பாசத்துல எப்படிப்பட்டவர், அவர் அன்புல எப்படிப்பட்டவர், அவர் இரக்கத்துல எப்படிப்பட்டவர் என்று நம்ம அப்படி தேடி வகை தேடி போகிறோமா? சகேயுக்கு குறை இருந்துச்சு, அவர் வள வளத்தில குறைவுதான். ஆனா அவர் நல்லா பாருங்க, அவரு அவரு அவர் போய் அந்த ஜெப குறிப்பை வைக்கல. நான் வளர்ச்சி நான் வளரணும்னு அவர் ஜெப குறிப்பை வைக்கல. மாறாக அவரை பார்க்கணும்னு ஆசைப்பட்டார். கூட்டத்துக்குள்ள எத்தனையோ நபர்கள் அவரை நெருக்கி நின்னாங்க, சகை கிட்ட போக முடியாத அளவு. அநேகர் தேவை மத்தியில இயேசு கிட்ட நெருக்கி போகும்போது ஒருவன் மாத்திரம் மரத்தின் மேல எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம இயேசுவ பாசத்தோடு இயேசுவை தேடி இயேசுவை பார்க்கணும்னு ஆசைப்பட்டு வந்ததுனாலதான் சகேயு இயேசு கிட்ட போய் சொன்னாரு, உன் வீட்டுக்கு நான் வர விரும்புறேன், நான் உன் வீட்டுக்கு வர விரும்புறேன். ஏன்னா நீ எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம வந்து நிக்கிற, என்ன பார்க்கும்படி நீ வந்திருக்கிறதுனால நானும் உன் கிட்ட வருக விரும்புறேன். இன்னைக்கு சகை போயிட்டு எனக்கு இது செய்யுங்க அதை செய்யுன்னு கேட்கல, மாறாக அவரு அவர் அவர் போய் நிக்கிறாரு. அவர் இயேசுவை பார்க்கணும்னு அவருக்குள்ள ஒரு ஆசை இருந்துச்சு. இன்னைக்கு நம்ம நம்ம அநேக நேரத்துல சுற்றி நினைச்சு பாருங்க, நம்ம அநேகர் நினைக்கலாம், எப்பா இந்த பிள்ளை நல்லா ஜெபிக்க உட்கார்ந்துருக்கிறாளே, சுற்றில் இருக்கிறவங்க ஏன்னா ஏமாற்று ஏமாற்றப்படலாம். ஆனா இயேசுவுக்கு தெரியும் யார் தன்னை உண்மையா நேசிக்கிறாங்க என்று, யாரு உண்மையா தேவ சமூகத்துக்கு வந்திருக்காங்க என்று. நினைச்சு பாருங்க, சீஷர்கள்லாம் நினைச்சிருக்கலாம், அந்த ஜனங்கள் எல்லாம் தேடி இயேசுவை தேடி வந்தோன்னே சக ஒரு சீஷர்கள் நினைச்சிருக்கலாம், சுத்தி பரவாயில்லையே இந்த ஜனங்கள் இயேசுவை தேடி இவ்வளவு தூரத்துக்கு வந்திருக்கிறாங்களே, இயேசுன்ற வார்த்தையை தொடப்பட்டு வந்திருக்கிறாங்களேன்னு சுற்றிலும் இருக்கிறவங்க ஏமாறலாம். ஆனா ஆண்டவர் ஒரு வார்த்தை அழகா சொல்றாரு, அவரை ஏமாத்த முடியாதனாலதான் அவர் வார்த்தை சொல்றாரு, நீங்க அப்பம் புசித்து திருப்தி அடைஞ்சதுனாலதான் என்னை தேடி வந்திருக்கிறீங்க. இன்னைக்கு ஆண்டவர் தேவ சமூகத்துல நான் அமர்ந்திருக்கும் போது நான் எப்படி போய் அமர்ந்திருக்கிறேன் அவர் சமூகத்துல? அவ அவர்கிட்ட நான் போய் எப்படி அமர்ந்திருக்கிறேன்? ஏதோ ஒரு ஜெப குறிப்போடு போய் நிக்கிறேனா, ஏதோ என் தேவையை குறிச்சு நான் நிக்கிறேனா, இல்ல ஏதோ ஒரு பாவத்தை பாவத்தை சுமந்து கொண்டு நான் எப்போதும் போய் அவர் தேவ சமூகத்தை அமர்ந்திருக்கிறேனா? இன்னைக்கு தேவ சமூகத்துல எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம நீங்க போதும் நினைச்சு அவர் சமூகத்துல அமர்ந்திருந்து பாருங்க, அவர் நிச்சயமா உங்களை உங்க மத்தியில அவர் வருவார், உங்க கூட வருவார், உங்க வீட்டுக்கு வருவார், உங்களுக்குள்ள வருவார். நீங்க ஜெபிக்கும் போது சில நேரத்துல ஏன் நம்மளா ஏன் ஆண்டு நமக்குள்ள கனெக்ட் ஆக முடியலைன்னா, ஜெப குறிப்பை ஓரமா வச்சுட்டு அப்படி போய் நில்லுங்க. அவர் அவர்கிட்ட அவர் அன்பில நிலைச்சு நின்னு பாருங்க, நிச்சயமா கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆவியானவர் ரெண்டாவது ஒரு காரியத்தை இன்னைக்கு என்ன பாரப்படுத்தின ஒரு காரியம், சிலுவையில அடிப்பட போது யோவான் பத்தொன்பதாம் அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனத்தை இருபத்தி ஒன்பதாம் வசனம் இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பது வாசிக்கும் தெரியும். ஆண்டவர் சிலுவையில தொங்கப்படும் போது ஒரு வார்த்தை அழகா கேட்கிறாரு, இதோ தாகமா இருக்கிறேன், இதோ நான் இதோ நான் தாகமா இருக்கிறேன். ஆவியானவர் இந்த காலையில ஒரு பாரம் படுத்துற விஷயம், தாகமா இருக்கிறேன்னு கேட்கும் போது அந்த அவர்கள் அந்த அந்த அங்க நீங்க பார்க்கும்போது தெரியும், காடி நிறைந்த பாத்திரம் அங்கே வைக்கப்பட்டிருந்தது. அவர்கள் கடற்காளானை காடியிலே தோய்த்து ஈசோப்பு தண்டியில் மாட்டி அவர் வாயினிடத்தில் நீட்டி கொடுத்தார்கள். இவர் கேட்டது தண்ணி தான், இவர் கேட்டது ஒரு தண்ணியை தான் கேட்கிறாரு. ஆனா இவர்கள் ஏற்கனவே ஏதோ ஒரு காரியத்தை கலந்ததை, அந்த தண்ணீரில கலந்ததை அந்த தேவனுக்கு இயேசுவுக்கு கொடுக்கிறாங்க. இது கசப்பா இருக்குது அவர் வாழ்க்கையில. இன்னைக்கு தேவ சமூகத்துல நான் போகும்போது ஏதோ ஒண்ணு கலந்துட்டே நான் அடிக்கடி போகிறேன்னா அது அவர் விரும்ப மாட்டார். அது அது அவருக்கு அவர் அது அவர் குடிக்க அவர் தாகத்தை தீர்க்க முடியாது. இன்னைக்கு பல நேரத்துல அவர் அவருக்கு ஒரு தாகம் இருக்குது, என் பிள்ளை இன்னைக்கு என் தேவ சமூகத்தை என் கிட்ட வந்து அமர்ந்து ஜெபிக்க வருவான்னு அவருக்கு தாகம் இருக்குது, அவருக்குள்ள ஒரு விருப்பம் இருக்குது. இன்னைக்கு இவன் என்கிட்ட பேச மாட்டானா, இவன் என்கிட்ட இன்னைக்கு அன்பு கூற மாட்டானா, எப்போதும் என் தேவை, எப்போதும் அவன் அவன் ஏதோ ஒரு ஜெபத்துல அந்த தண்ணீரில அந்த காடியில ஏதோ ஒரு கசப்பை கலந்து கொடுக்கிறான், எப்போதும் தேவையை மட்டும் கலந்து கொடுக்கிறான் கொடுக்கிறானே, என்கிட்ட உண்மையா அன்பு கூற மாட்டான்னு அவர் தாகமா இருக்கிறார். ஆனா இன்னைக்கு நம்ம எப்போதுமே தண்ணீர்ல சம்திங் we are adding, ஏதோ ஒரு காரியத்தை நம்ம அவருக்கு கலந்து கொடுக்கிறோம். ஏற்கனவே இது கலக்கப்பட்ட இந்த தண்ணீர்ல ஏற்கனவே ஒரு காரியத்தை கலக்கப்பட்ட நிலைமை இருக்குது. அதை குடிக்கும் போது அவருக்கு மிகுந்த கசப்பா இருக்குது. அநேக நேரத்துல தேவ சமூகத்துக்கு நான் உட்காரும் போது ஆண்டவர் நினைச்சிருப்பாரு, என் பிள்ளை என் தாகத்தை இன்னைக்கு தீர்ப்பான், இன்னைக்கு என் சமூகத்தை வந்து அமர்ந்திருக்க வந்திருப்பான்னு நினைப்பாரு. ஆனா ஏதோ ஒரு ஜபத்தை நம்ம நம்மளுடைய நம்மளுடைய தேவையை நம்ம வைக்க முன்ன வைக்கும் போது ஆண்டவருக்கு அந்த தண்ணீர் எப்படி தெரியுமா இருக்குது, அது கசந்ததா இருக்குது. அது அவர் தாகத்தை தீர்க்க. ஆனாலும் சில நேரத்துல அந்த தண்ணீர் அவர் குடிக்கிறாரு, அந்த கசப்பை குடிக்கிறாரு. காரணம், இப்படியாவது என் பிள்ளை என் தேவ சமூகத்தை வந்து அமர்ந்திருக்க மாட்டானா, இப்படியாவது நீ என் சமூகத்தை வந்து அமர்ந்திருக்க மாட்டியான்னு தான் சில நேரத்துல தேவ பிரசன்னத்தை நம்மளால உணர முடியுது. ஆனா ஒரு காரியத்தை புரிஞ்சுக்கோங்க, திரும்பி திரும்பி நான் ஏதோ ஒரு காரியத்தை, என் தேவையை, என் ஜெபத்துல என்னுடைய பாடு, என்னுடைய கஷ்டத்தை சில நேரத்துல வைத்துட்டு நான் ஜெபிக்கிறேன். என்னுடைய என்னுடைய ஏதோ ஒரு பாவத்தை, ஏதோ ஒரு காரியத்தை என் ஜெபத்துல நான் கலந்து கொடுக்கிறேன்னா அது அவருக்கு கசப்பா தான் இருக்கும். அவர் தண்ணீரை கேட்பார்னா தண்ணீரை கொடுங்க. அவர் உங்ககிட்ட அன்பை எதிர்பார்க்கிறார்னா நீங்க அவர்கிட்ட அன்பை கொடுத்து பாருங்க. ஜெப எப்போதுமே நம்ம ஜெப குறிப்போட தான் நம்ம தேவ சமூகத்துக்கு போகிறோம். எப்போதுமே அவர் கிட்ட போகும்போது அவர் ஏதோ ஒரு காரியத்தை, எனக்கு இதை செய்ய மாட்டீங்களா, எனக்கு அந்த காரியத்தை செய்ய மாட்டீங்களான்னு நம்ம போகிறோம். ஆனா அவர்கிட்ட எந்த எதிர்ப்பு அவருக்கு அவர் ஏதாவது செய்யணும்னு எதிர்பார்க்காம அவர்கிட்ட உண்மையா அன்பு கூர்ந்து பாருங்க. அவர் உங்ககிட்ட நிச்சயமா கர்த்தர் உங்களோடு கூட இடைபடுவார். இன்னைக்கு அநேக ஒரே ஒரு காரியத்தை நான் சொல்லிட்டு முடிக்க விரும்புறேன். நமக்கு நல்லாவே தெரியும், யோவான் ரெண்டாம் அதிகாரத்துல கானாவு திருமண வீட்டுல இயேசு அங்க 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 இப்போ குறைவுபட்டாச்சு, திராட்சரசம் குறைவுபட்டுட்டு. இப்போ இயேசு அங்க இருக்கிறவங்க மத்தியில சொல்றாங்க, இந்த கற்சாடியில என்ன நிரப்புங்க, தண்ணீரை மட்டும் நீங்க நிரப்புங்க, தண்ணீரை நீங்க நிரப்புங்க, ஜனங்களுக்கு கொடுக்க வேண்டியது ஏன் கடமை. பந்தியில அநேக ஜனங்க திராட்சரசத்துக்காக காத்திருக்கிறாங்க. இன்னைக்கு பல நேரத்துல நான் கற்சாடியில அவர் தண்ணீரை நிரப்ப சொன்னா தண்ணீரை மட்டும் நான் நிரப்பணும். ஆனா நம்ம என்ன நினைக்கிறோம், ஓ பந்தியில இருக்கிறவங்க குறைவோடு இருக்கிறாங்க, அவங்களுக்கு திராட்சரசம் தேவைப்படுதுன்னு நானா திராட்சரசத்தை உருவாக்கிட கூடாது. நான் தண்ணீரை அவர் கேட்பார் என்றால் நான் தண்ணீரை கொடுக்கறது மட்டும்தான் என் கடமை. இன்னைக்கு பல நேரத்துல நம்ம திரா நம்ம திராட்சரசத்தை உருவாக்க விரும்புகிறோம். நம்ம திராட்சரசத்தை நம்ம அந்த திராட்சரசத்தை உருவாக்குறதுக்கு என்ன உண்டோ அதை நம்ம செய்யணும்னு நினைக்கிறோம். ஆனா கத் இயேசு தண்ணீரை நிரப்புங்கன்னு கேட்டா தண்ணீரை மட்டும் கொடுத்து பாருங்க, பந்தியில இருக்கிறவர்களுக்கு சுவை உள்ள திராட்சரசமா அவர் மாத்துவார். இன்னைக்கு தேவ சமூகத்தை அமர்ந்திருக்கும் போது ஜெ ஜெப குறிப்போட நீங்க போகாதீங்க. Just be an empty. அந்த அந்த தண்ணீரில் சுவை இருக்காது, அந்த தண்ணீரில மனம் இருக்காது, நிறம் இருக்காது, எதுவுமே இருக்காது, ஜஸ்ட் பிளாங்க். இன்னைக்கு தேவ சமூகத்தை அமர்ந்திருக்கும் போது ஏதோ ஒரு காரியத்தை நீங்களா சுமந்து கொண்டு போவாதீங்க. இல்ல இல்ல இதுக்கெல்லாம் ஜெபிக்கணும், இதுக்கெல்லாம் இதெல்லாம் பண்ணணும், இன்னைக்கு ஜெபத்துல இந்தந்த காரியத்தை ஜெப குறிப்பை வைக்கணும் தேசத்துக்காக. இல்ல இல்ல நீங்க பிளேனா போய் நின்னு பாருங்க. அவர் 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 நிச்சயமா இன்னைக்கு நீங்க என்னைக்கு நீங்க உங்க தேவன்கிட்ட அன்பு கூறும்போது ஏதோ ஒரு காரியத்தை நீங்க கொண்டு போகாதீங்க. நீங்க த நீங்க நீங்க ஜஸ்ட் பீன் அதை ஒரு பிளாங்கா கொடுத்து பாருங்க. அவர் தண்ணீரா கொடுங்க. அவர் தாகமா இருக்கும்போது அவர் தண்ணீரை மட்டும் கொடுங்க. அது எதுவுமே நீங்க ஆட் பண்ணாதீங்க. இந்த சீஷர்கள் எந்த ஒரு காரியத்தையும் அங்க இருந்தவர்கள் கற்சாடியில தண்ணீரை மட்டும் நிரப்பதுனாலதான் இயேசு சுவையை உள்ள திராட்சரசத்தை அங்க ஜனங்களுக்கு கொண்டு போக முடிஞ்சுது. இன்னைக்கு அநேக நேரத்துல ஏன் ஜெப நம்மளோட ஜெபத்தை நீங்க நல்லா பாருங்க. நம்ம ஜஸ்ட் நம்ம எந்த ஜெப குறிப்பும் இல்லாம ஜெபிக்கும் போது ஐநூறு அறுநூறு கிலோமீட்டர் ஆயிரம் கிலோமீட்டர் தாண்டி இருக்கிற ஏதோ ஒரு மிஷினரிக்காக ஆவியானவர் திடீர்னு ஜெபிக்க வைப்பார். ஏதோ ஒரு குறைவுபட்ட நம்ம ஏதோ உறவினருக்காக நம்மளை ஜெபிக்க வைப்பார். ஏதோ ஒரு கஷ்டத்தின் மத்தியில இருக்கிற ஊழியங்களுக்காக நம்மளை ஜெபிக்க வைப்பார். இன்னைக்கு பல நேரத்துல நம்ம தண்ணீரில நம்மளே திராட்சரசத்தை உருவாக்க நினைக்கிறதுனாலதான் பந்தியில இன்னும் தாகத்தோடு இருக்கிறாங்க. அவங்களுக்கு சரியான தாகத்தை தீர்க்க அந்த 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 சுவையுள்ள திராட்சரசம் போக மாட்டேங்குது. இன்னைக்கு கத் இன்னைக்கு அவர் சிலுவையில தொங்கும் போது நம்ம சில காரியத்தை நம்ம கலந்து கொடுத்துட்டே இருக்கிறோம். ஏன் ஏன் தேவை சந்திக்க மாட்டீங்களா, என் படிப்பை சந்திக்க மாட்டீங்களா, எனக்கு வேலை கிடைக்காதா, எனக்கு அது கிடைக்காதா, நம்ம பல காரியத்தை நம்ம அந்த தண்ணியில கொடுக்கிறது அவருக்கு கசப்பா இருக்குது. ஆவியானவருக்கு ஒரு காரியத்தை எனக்கு பாரப்படுத்தினது, நீ நீ எப்போதுமே எது இந்த இந்த காரியத்தை நீ கலந்து கொடுக்காத, எனக்கு இது கசப்பா இருக்குது, நான் உன் ஜெபத்தை விரும்பல. உதாரணத்துக்கு ஒரு காரியத்தை சொல்லி நான் வெடி முடிக்க விரும்புறேன்.
நான் எப்போதுமே நாங்கள் வேலைக்கு போகும்போது ஒரு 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 பகுதி அம்பையில் அம்பை சைடு நாங்கள் வியாபாரத்துக்கு போகும்போது நாங்கள் ஒரு டீ கடைக்கு ஒரு ஒரு டீ கடைக்கு நிற்போம். அது அது ஒரு பெரிய கடை தான். அது அந்த அந்த டீ கடை பயங்கர ரஷ்ஷாக இருக்கும். அந்த டீ கடையில் ஒரு முறை நாங்கள் டீ குடிக்கும்போது அந்த டீ எனக்கு ரொம்ப கசந்துருந்துச்சு. என்னன்னே தெரியல, என்ன என்ன மிக்ஸ் பண்ணாங்கன்னு தெரியல. ஆனால் ஒரு ஒரு முறை டீ குடித்த உடனே அவங்க அவங்க அப்போ எனக்கு பிடிக்கல. அந்த டீயை பாதியில் நான் நிறுத்தி வச்சிட்டேன். மு அந்த டீயை அதே டேபிளில் அப்படியே வச்சுட்டு வந்துட்டேன். ரெண்டாவது நாங்கள் போயிட்டோம், எனக்கு அந்த டீ பிடிக்காதனால. ரெண்டாவது முறை திருப்பி நாங்கள் போகும்போது அந்த டிரைவரும் சொன்னாங்க, லாஸ்ட் டைம் ஏதோ சம்திங் ஒழுங்காக க்ளீன் பண்ணாமையோ இல்லை ஏதாவது ஆயிருக்கும், இந்த முறை அப்படி இருக்காது வாங்க அப்படின்னு சொல்ல உடனே நான் அப்படி நினச்சிட்டேன், சரி ஓகே ரெண்டாவது முறை குடிச்சு பார்ப்போம், அன்றைக்கி ஏதோ மிஸ்டேக் ஆயிருக்கும், மாஸ்டர் ஏதோ கலந்துருப்பான்னு. ரெண்டாவது முறை போகிறேன், எனக்கு அதே கசப்பு தோணுது. எனக்கு ஒன்று புரியலை, ஏன் இந்த டீ திருப்பி ரெண்டாவது முறை வேற வழியே இல்லாமல் குடிச்சிட்டேன் கஷ்டப்பட்டு. மூணாவது முறை அடுத்த முறை நான் இப்போ நான் ஒரு முடிவு பண்ணுறேன், இந்த டீ எப்போதுமே இங்கே இங்கே நல்லாவே இல்லைன்னு தெரிஞ்ச உடனே அடுத்து எனக்கு அந்த கடைக்கு போக எனக்கு விருப்பமே இல்லை. அந்த அண்ணன் சொன்னேன், என்ன இந்த கடை வேண்டாம்னே, வேற எங்கேயாவது போவோம் நம்ம அப்படின்ட்டு. நல்லா பாருங்க, எப்போதுமே கசப்பை கொடுத்துட்டே இருந்துச்சு. இன்னைக்கு பல நேரத்துல இயேசுவுக்கு ஏதோ ஒரு காரியத்தை நான் என் என் ஜெபத்துல நான் மிக்ஸ் பண்ணிட்டே இருக்கிறேன். அவர் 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 பாரத்தை நான் உணர மாட்டேங்கிறேன். மாறாக என்னுடைய இஷ்டத்தையும் என்னுடைய சுய விருப்பத்தையும் நான் விதைச்சிட்டே இருக்கிறதுனாலதான் சில நேரத்துல ஆண்டவர்களால நம்ம ஜெபத்துல கனெக்ட் ஆக முடியல. என் தேவையை மட்டும் நான் ஜெப குறிப்பை மட்டும் நான் தேவ சமூகத்தை அமர்ந்திருப்பேன்னா அவரால் என்னால அவர் என் கூட கனெக்ட் ஆக முடியாது. ஆனா அவர் ரொம்ப தாகமா இருந்தா சில நேரத்துல கனெக்ட் ஆயிடுறாரு. இப்படியாவது என் பிள்ளை இதையாவது மிக்ஸ் பண்ணியாவது என் சமூகத்துக்கு வரேன்னு நினைக்கிறார். இன்னைக்கு தேவ சமூகத்துல இங்க வந்திருக்கிற உங்க ஒவ்வொருக்கிட்டையும் ஆண்டவர் கேட்கிற ஒரே காரியம், என்கிட்ட அன்பு கூறு, என்கிட்ட என்கிட்ட வந்துட்டா உனக்கு அப்பம் கிடைக்கும், சுகம் கிடைக்கும், விடுதலை கிடைக்கும்ட்டு என்கிட்ட வராத. மாறாக என்கிட்ட அன்பு கூர்ந்து பாரு. நீ அன்பு கூர்ந்தாதான் நான் யாருன்னு உனக்கு தெரியும். நீ அன்பு கூர்ந்தாதான் நான் எப்படி இரக்கமுள்ளவன் நான் எப்படி இரக்கமுள்ளவர்னு தெரியும். நீ என்கிட்ட அன்பு கூர்ந்தாதான் எனக்குள்ள இருக்கிற பாரம் என்னன்னு புரியும். நீ என்கிட்ட அன்பு கூர்ந்தாதான் தேசத்துல இருக்கிற வாலிபர்கள் குறித்தான பாரத்தை நான் உனக்கு புரிய வைக்க முடியும். நீ என்கிட்ட அன்பு கூர்ந்தாதான். அதான் வசனம் சொல்லுது, கிறிஸ்துவின் அன்பு என்னை நெருக்கி ஏவும். கிறிஸ்து அவர் அவர் அன்பு இந்த பொங்க பொங்க தான் அந்த அன்பு அடுத்த கட்ட நிலைமைக்கு அவருக்கு ஊழியம் செய்ய வைக்கும். இந்த அன்பு பாவம் செய்யாது, இந்த அன்பு இருமாப்பா இராது, இந்த அன்பு பொறுமை உள்ளதா இருக்கும். இந்த அன்பு கர்த்தர் நம்மளை பாடு மத்தியில நடத்தினாலும் அதை சகித்து கொள்ள வைக்கும். இந்த அன்பு மட்டுமே உங்களை நிலையா அவருக்குள்ள நிலைத்து நிற்க வைக்க முடியும். இன்னைக்கு உங்க ஜப ஜப நேரத்துல தேவ சமூகத்துல ஜப குறிப்போட போகாதீங்க. அவர் அன்பு நிமித்தம் போய் பாருங்க. உங்ககிட்ட அன்போட வாரேன், இதை இது இது இதை செய்யுங்கன்னு கேட்டு நிக்க வரல.
நீங்க போதும் நான் தேடி வருகிறேன்னு நீங்க ஜெபிச்சு பாருங்க. நீங்க அவர் சமூகத்தை அமர்ந்திருந்து பாருங்க. அவர் அன்புல நிலைச்சு நிப்பீங்க, ஜெபத்தை நிலைச்சு நிப்பீங்க. நேரம் கடந்தனால நான் முடிக்க விரும்புகிறேன். அப்படி இருக்கிற இடங்களை கண்களை மூடி ஒரே நிமிஷம் கண்களை மூடி ஒரு வார்த்தை சொல்லுங்க. இவ்வளவு நாள் நான் ஜெபிக்கிற விதம் தவறு. இவ்வளவு நாள் அவர் தாகமாய் இருக்கிறேன், அவ-, அவர் என்னை எதிர்பார்த்து கொண்டு இருக்கிறார். அவர் ஒவ்வொரு நாளும் என் பிள்ளை என் சமூகத்துல வந்து அவன் தாகத்தை தீர்க்க மாட்டானா, அவனை என் சமூகத்துல என் பாதத்துல அவன் தன்னை முற்றிலும் தாழ்த்த மாட்டானா அவர் நினைக்கிறாரு. ஆனா அவர் தாகத்துக்கு நம்மளை கொடுக்கும்போது நல்லா பாருங்க, ஒரு காரியத்தை ஏதோ ஒண்ணு நான் கலந்து கொடுக்கிறேன், அது அவருக்கு அது அவருக்கு விருப்பப்படலை, அது அவருக்கு கசப்பா இருக்குது. இயேசுவை எப்படி தேடுறீங்க? அப்பத்துக்காக தேடுறீங்களா? இல்ல இல்ல உண்மையா நீங்க போதும், நீங்க மட்டும் போதும், நாங்க வேற எதுவும் எதிர்பார்த்து வரல. மகதலேனா மரியாள் இயேசுவின் கல்லறை இடத்து கல்லறை இடத்துக்கு போகும்போது அவள் முற்றிலும் இயேசு எதுவும் அற்புதம் செய்வான் தேடி போகல, மாறாக இயேசு உண்மையா தேடி போனா. அற்புதம் பெற்றவர்கள் எத்தனையோ நபர்கள் இருக்கும்போது, விடுதலை பெற்றவர்கள் அப்பம் புசித்து திருப்தி அடைந்த சீஷர்களும் இருக்கும்போது யாருமே மொத கல்லறை இடத்துக்கு போகல. கல்லறை என்பது இயேசு எந்த நன்மையும் செய்யாதவராய் உள்ள வைக்கப்பட்ட நிலைமையிலையும் அங்க ஒருத்தி தேடி போகிறானா மகதலேனார் மரியாள். இன்னைக்கு உங்க வாழ்க்கையில இயேசு எந்த நன்மையும் தேடி நீங்க இயேசுவை கிட்ட எந்த நன்மையும் பெற்று கொள்ளும்படி நீங்க உங்க நோக்கம் அதுவா இல்லாம அவர்கிட்ட அன்பு கூறும்படி அவரை தேடி போங்க. நிச்சயமா கர்த்தர் உங்களை கொண்டு பெரிய காரியத்தை செய்வார். பந்தியில இருக்கிற இன்னைக்கு அநேக ஜனங்களுக்கு சுவையை உள்ள திராட்சை ரசத்தை கொடுக்கணும்னா உங்க ஜபத்துல உங்க ஜபத்துல தண்ணீரை மாத்திரம் கொடுங்க, கற்சாடியில தண்ணீரை மாத்திரம் நிரப்புங்க. உங்க உங்க வாழ்க்கையில முழுவதுமா எதையுமே ஜபத்தோடு நீங்க ஏதோ ஒரு காரியத்தை உங்க தேவையாய் மட்டும் போகாதீங்க. உங்க ஜப குறி உங்க ஜபத்துல எதையும் நீங்க ஆட் பண்ணாதீங்க, அவரை அதை ஆட் பண்ண விடுங்க. அவர் தேவைகளை சந்திப்பார், அவர் காரியங்களை பார்த்து கொள்வார். இந்த காலை வேளையில ஒவ்வொரு ஒப்பு கொடுக்கிறேன் ராஜா, எங்க ஜப வாழ்க்கை மாறட்டும். இன்னும் நீங்க வ-, நீங்க விரும்ப நீங்க வண்ணமாய் நீங்க விரும்புற வண்ணமாய் எங்க ஜப வாழ்க்கை மாறட்டும். சுவை உள்ள தண்ணீரை உங்க வாழ்க்கையில உங்களுக்கு கொடுக்க நாங்க விரும்புறோம்ப்பா. ஆமென், ஆமென். நிச்சயமா தகப்பனே எங்களை ஒவ்வொருவரையும் ஒப்பு கொடுக்கிறேன். இந்த நாட்கள் வந்திருக்கிற ஒவ்வொரு கர்த்தரை ஒப்பு கொடுக்கிறேன் ராஜா. ஆமென். இவர்கள் வாழ்க்கையில இனி ஜெபங்களை நீர் மாற்ற போற கிருபைகளுக்காக நன்றி. இவர்கள் ஜெபத்தை நீங்க மாற்ற சொன்ன காரியத்துக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த காலை வேளையில எங்களுக்கு பிரயோஜனமானது நீர் எங்களை கற்றுத்தந்த மகா பெரிய தயவுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த நாட்கள் வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க. இன்னும் உங்க அன்பில நிலைத்து நிற்க, இன்னும் உங்களுடைய அன்புல தகப்பனே உங்களுடைய அன்பு இவர்கள் நெருக்கி ஏவட்டும், ஊழியம் செய்யவும் பாவம் செய்யாதபடிக்கு உங்களுக்காக வைராக்கியமாய் வாழும்படியாக இவர்களை நெருக்கி ஏவுவீராக. ஊழியங்களை ஆசீர்வதிங்க. இந்த நாட்களுக்கு எல்லா ஊழியங்களும் தகப்பனே நீர் ஆசீர்வதிங்க. வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க. எல்லாம் உங்க கரத்தை ஒப்பு கொடுக்குறோம்ப்பா. எல்லாம் துதி கன மகிமை ஒருவருக்கு மாத்திரம் செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனும் நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்மாவே கர்த்தரை சோஸ்தரி, என் முழுவதும் பரிசுத்த நாமத்தை சோஸ்தரி. என் ஆத்மாவே கர்த்தரை சோஸ்தரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன், ஆமேன்.